ஹை கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஈச்சர் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பார்த்து டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கனா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கட் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டேன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா ஈச்சர் ஐம்பத்தி ஆறு அறுபது இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்டர் வந்து யார் எடுக்கிறாங்களோ அவங்க பேர்லேயே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ஹெச்பி பவர் கொண்டுள்ள வண்டி இந்த ட்ராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் ரெண்டுமே வந்து ஒரு எண்பது சதவீதம் வந்து நல்ல கண்டிஷன் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு இந்த டிராக்டர் வந்து சென்ட்ரு கியர் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த ம இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டி டீட்டெயில் பின் பண்ணியிருக்கிறோம் மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டை டெய்லர் எல்லாம் சேர்க்குறதா நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்